காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மார்த்தாளிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இன்று உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். லாசரு மரித்து போகிறான். லாசருடைய சகோதரிகள் மார்த்தாள், மரியாள் இரண்டு பேருமே கண்கலங்கி நிற்கிறார்கள். அவர்களுடைய அழுகையை பார்த்து அந்த ஊர் ஜனங்கள் எல்லோரும் அழுகிறார்கள். நீங்கள் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒரு துக்கமான கண்ணீர் நிறைந்த ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று மார்த்தாளுக்கு சொல்லுகிறார். ஏனென்றால் லாசருவை அடக்கம் பண்ணின கல்லறையை திறக்கும்படியாக ஆண்டவர் சொல்லும்போது நான்கு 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 நாட்கள் ஆகிவிட்டது, இப்பொழுது நாறும் என்று சொல்லி மார்த்தாள் சொல்லுகிறாள். எனவே இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்கிறார். அருமையானவர்களே, இன்று நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இங்கே ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்கிறார். மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்புகிறார். எனவே இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது நாம் விசுவாசிக்கிறவர் நம்மீது கரிசனை உள்ளவர். நாம் விசுவாசிக்கிறவர் நம்மீது கரிசனை உள்ளவர். இங்கே மார்த்தாள், மரியாள் இரண்டு பேருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருந்தது அவர்களுடைய சகோதரன். அவருடைய சகோதரன் இப்பொழுது மரித்து போய்விட்டான். அவர்களுடைய நம்பிக்கை அங்கே இழந்து நிற்கிற ஒரு சூழலிலே ஆண்டவர் அவர்கள் மீது கரிசனை கொண்டு லாசருவை உயிரோடு எழுப்புவதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்கள் மீதும் தேவன் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இரண்டாவது, நாம் விசுவாசிக்கிறவர் யார் என்று சொன்னால் நம்மை கைவிடாதவர்.
அவர் நம்மை கைவிடாதவர். இங்கே மார்த்தாள் சொல்லுகிறாள், நான்கு நாள் ஆகிவிட்டது, நீர் இங்கிருந்தால் என் சகோதரன் மரித்து போயிருக்க மாட்டான் என்று சொல்லுகிறாள். அருமையானவர்களே, ஆண்டவர் அவர்களுக்கு அங்கே அவர்களை கைவிடாதபடிக்கு அந்த லாசருவை உயிரோடு எழுப்புவதை பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, முதலாவது நம்ம விசுவாசிக்கிற தேவன் கரிசனை உள்ள தேவன். ரெண்டாவது, நாம் விசுவாசிக்கிற தேவன் நம்மை கைவிடாத தேவன். மூன்றாவது, நாம் விசுவாசிக்கிற தேவன் நம் கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவன். நாம் விசுவாசிக்கிற தேவன் நம்முடைய கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவன். இங்கே கண்ணீர் மிகுந்த சூழ்நிலை. லாசரு மரித்து போனான். லாசரு மரித்து போன உடனே அவருடைய சகோதரிகள் அழுகிறார்கள். அவர்கள் அழுகிறதை பார்த்து அந்த ஊர் ஜனங்கள் அழுகிறார்கள். அதை பார்த்து இயேசு கண்ணீர் விடுகிறார். அருமையானவர்களே, இப்போது லாசரு உயிரோடு எழுப்பப்படுகிறான். எல்லாரும் அந்த கண்ணீர் துடைக்கப்பட்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் இருக்கிறதா? உங்கள் கண்ணீரை அவரால் மாற்ற முடியும். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலாவது, அவர் உங்கள் மீது கரிசனை உள்ளவர். இரண்டாவது, அவர் உங்களை கைவிடாதவர். மூன்றாவது, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.